கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது யாரோட சமாதானம், நம்ம ஒரு சமாதானமா இருக்க கர்த்தர் விரும்புகிறார். யாருங்க நம்ம ஒழுங்காக இருப்போம், ஆனா நமக்கு எதிராக வராங்க, பிரச்சனை பண்றாங்கன்னா, வேதம் சொல்றது, நீ உன்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், நம்ம காலை எழும்புலேருந்து நைட் தூங்குறோம், நம்மளோட சிந்தனை எல்லாமே கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், நம்ம அநேக பாவமும் சிந்தனை வருது, ஆனா அதுல இருந்து இன்னும் கர்த்தருக்கு பிரியமாக நம்ம யாரும் பூர்ண பரிசுத்தம் ஆக முடியாது. ஆனா கர்த்தருடைய பிரியத்துக்கு நேராக நீங்க கால்களை திருப்பும் போது, உங்க சிந்தனைகளை அதை வாஞ்சித்து போகும்போதோ, உங்க செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக வரும்போது, அந்த லைன்ல வரும்போது பாத்தீங்கன்னா, அப்போ உங்களுக்கு யாராவது உங்களுக்கு ஏதாவது சத்துருக்களாவோ, பூமியில சத்துருக்கள் பிசாசு, நம்ம ஒரு பாவம், நம்முடைய பாவம் பிசாசுக்கு தான் சத்துரு. ஆனா மனுஷ ரீதியாக யாராவது உங்களுக்கு எதிராக வந்தாலும் சரி, அவங்க கூட உங்கள்ட்ட சமாதானமாக முடிக்க தேவன் கிருபை செய்வார். வேதத்துல அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். யாவரோடும் சமாதானம் இருக்க விரும்புகிறார். இந்த வேளையில இந்த மெசேஜ் யாருடைய வாழ்க்கையாவது வேலை பார்க்குற இடத்துல, குடும்பத்துல, தெருக்கு இல்லையோ, ஊருக்கு இல்லையோ, எங்க போனாலுமே உங்களுக்கு எதிராக சில வந்துட்டு இருக்காங்களா, கண்டிப்பாக உங்க வழிகளை கர்த்தருக்கு பிரியமாட்டுங்க. எல்லாரும் உங்கள்கிட்ட சமாதானமாக கர்த்தர் கிருபை செய்வார். அவங்க அழிஞ்சு போகணும், அது கர்த்தருக்கு பிரியம் கிடையாது. ஐயோ நம்ம எல்லாம் அழிஞ்சு போயிடணும் அப்படி அதெல்லாம் கர்த்தர் பிரியம் கிடையாது. அவங்க உங்க சமாதானமாக வந்து அவங்களும் உங்களுக்கு வந்து தேவனை அறிந்து கொள்ளணும். அதுவே தேவன் வாஞ்சிக்கிறார். நம்ம வாழ்க்கை சாட்சியா இருக்கணும். இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு பிரியமா, கர்த்தருடைய வழி பிரியமா வழியை போவோம். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு சமாதானமாக வர கிருபை செய்வார். அந்த சமாதானம் எதுக்குன்னா, அந்த சமாதானத்துக்கு மொத்தம் உங்க சாட்சி, உங்களை ஆராதிக்க தெய்வம் மெய்யான தெய்வங்க ஒரு சாட்சி. நீங்க சொல்லாமலே உங்க வாழ்க்கையே சுவிசேஷமாக இருக்கும். நிறைய எல்லா ஜனங்களும் ஏற்றுக்கொள்வார். தேவன் உங்களையும் பாத்திரம் மாற்றுவார். அந்த உங்களையும் இந்த பூமியில் எல்லாரும் சாட்சியாக மாற்றுவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.